கோயில்ல நிக்கிறேன். இன்று
திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும்.
வந்து என்னன்னு சொன்னா இந்த ஆலயத்துல வந்து எங்களை ஊர் சார்ந்த உறவு கண்டிருக்கு. அப்பாக்கு என்ன பேர்? ஓ, சகாதேவன். பாராட்டக்கூடிய இதே இனி வரும் காலங்கள்ல அடுத்த தலைமுறையினர் இதுகளை கொண்டு
வகையிலே இந்த தேர் திருவிழா ஆனது பல்லாயிரக்கணக்கான மக்களின் மத்தியிலே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
கிடைச்சிருக்கும் நினைக்கிறேன்.
கார் பார்க்கிங் இல்லைண்ணா.
இப்ப முடிய போகுது. இந்த இளம் சமுதாயங்கள் இல்ல நடந்துட்டு காலகாலமா இது அழியாமங்கிற
களைச்சிட்டீங்களோ?
உண்மையான ஒரு அம்மன்.
நாங்க நம்பினார் கெடுவதில்லை தம்பி.
ஐயா, நான் யூடியூப் ஐயா.
நீங்களும் யூடியூபர். என்ன உங்களுக்கு தூரம் இது சுற்றி வர?
சுத்தி வரான்னா என்ன?
எனக்கு தெரியாது.
அம்மா படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் என்னத்துக்கான இந்த நன்கொடை பணிகளுக்கான விளம்பரம் என்பதை அவர்களிடம் கேட்டோம். வணக்கம்.
அதுதான் முக்கியம், அதுதான் முக்கியம்.
அந்த அம்மா இந்த அருள் தான்.
நீங்களும் வருவீங்களோ தெரியாது நினைச்சேன்.
நான் ஒரு டவுட். பாதுகாக்க வேண்டும் என்றால் இப்படியான இடங்கள் வரைக்கும் அந்த மரத்தின் அருமை எங்களுக்கு தெரியும். ஒரு பால
வணக்கம்.
வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு நான் தற்போது லண்டன் ஈலிங் அம்மன் கோயிலில் நிற்கிறேன். இன்று ஈலிங் அம்மன் கோயில் வந்து தேருற்சவம். அந்த தேருற்சவம் பற்றிய காட்சிகளைத்தான் எனது வலையொலி ஊடாக நான் உங்களுக்கு காண்பிக்க போகின்றேன்.
பார்வதி பதஜேர மகாதேவா. எல்லாம் அல்ல அம்பியினுடைய திருவருள் துணை கொண்டு இந்த ஆலயம் மிகவும் பழமையானது. 30 வருடங்களுக்கு மேலே மிகவும் உன்னதமான ஆலயம். லண்டனிலே மிகவும் அதிகமான பக்தர்கள் கூடி வழிபடுகின்ற ஆலயமாக அமைந்திருக்கின்றது. எல்லோருக்கும் அம்பாளுடைய திருவருள் கிடைத்து குறையில்லாத செல்வமும் குன்றாத இளமையும் கழுவினை இல்லாத உடலும் நீடித்த அன்பும் என்றுமே கிடைத்து பல்லாண்டு பல்லாண்டு காலம் வாழ்ந்து ஆள் போல் விழுது ஒன்றி அருகு போல் தலைத்து வாழையடி வாழையாக வாழ நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். ஆலய சபை, நிர்வாக சபை, அடியார்கள், தொண்டர்கள், சிவாச்சாரியாருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எல்லோருக்கும், இந்த ஊடகத்தின் மூலம் பார்க்கின்ற அடியார்கள் எல்லோருக்கும் அம்பாளுடைய திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும்.
வந்து என்னன்னு சொன்னா இந்த ஆலயத்துல வந்து எங்களை ஊர் சார்ந்த உறவு கண்டிருக்கு. அப்பாக்கு என்ன பேர்? ஓ, சகாதேவன் என்ற மகனை கண்டிருக்கேன். நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்க?
ஐயா.
பேர்மிங்கத்துல இருக்கிறீங்க?
ஆமா.
பேர்மிங்கத்துல இருந்து வந்திருக்கிறீங்க.
ஆமா ஆமா.
குடும்பமா வந்து?
குடும்பம் தான், குடும்பம் தான்.
குடும்பம். எத்தனை பிள்ளைகள் இவராக?
ஒருத்தர் தான்.
ஒருத்தர் தானே. தம்பி
ரோஹித், ரோஹித் சே ஹலோ.
ஹலோ, என்ன பேர்?
ரோஹித்.
ஓகே. இந்த இடத்த கண்ட சந்தோஷம். பேர்மிங்கத்துல இருக்கிறீங்க. ஓகே. நிறைய எங்கடியாக்கள் இருக்கு? மொபரியாக்கள்
எங்கடி ஆட்கள் பெருசா இல்ல, ஊராக்கள்.
நீங்க கடுமையான வெயிலுக்குள்ள நின்று தண்ணி வழங்கி கொண்டிருக்கிறீங்க. உடம்பு கொஞ்சம் கவனமா பாருங்கம்மா. உச்சி வெயில நிக்கிறீங்க.
அது வருஷத்துல இருக்கா தானே ஐயா?
வருஷத்துல இருக்கா? என்ன நினைக்கிறீங்களா? உண்மையில இந்த இடத்த ஏன்னு சொன்னா அவன் அந்த வெயிலுக்குள்ள இருந்து அந்த உச்சி வெயிலுக்கு இருந்து இந்த நீரை வழங்குறான்றது உண்மையில பாராட்டக்கூடிய. இதே இனி வரும் காலங்கள்ல அடுத்த தலைமுறையினர் இதுகளை கொண்டு நடத்தி வருவன்றது ஒரு கேள்விக்குறியோட தான் இருக்க வேணும். அப்படித்தானே?
இதுதான் வழிகாட்டியா இருந்து
இவதான் வழிகாட்டிகள். ஆனா இன்றைய தலைமுறையில் இதுகளை பார்க்கணுமோ பார்க்கிறோம் என்பது எனக்கு தெரியும். தலைமுறையினர் உண்மையா கட்டாயமா இப்படியான சேவைகள் ஏன் செய்கிறோம் என்பதை நீங்கள் கட்டாயம் அறிந்து கொள்ளணும். இப்படியான சேவைகள் செய்யும் போதுதான் உங்களுக்கு அந்த என்னென்று சொல்றது, அந்த விளக்கம், இப்படி சேவைக்கான விளக்கம் புண்ணியம் என்பார்கள். உங்களுக்கு எந்த குறை குற்றம் இல்லாம புண்ணியம் கிடைக்கும் என்றார்கள் இப்படியான சேவை செய்யும் போது.
ஓகே, நன்றிண்ணா.
நன்றி அம்மா.
தமிழ் உறவுகளே, இங்கே நாங்கள் இன்று கனகதுர்க்கை ஈலிங் அம்மன் ஆலயத்தில் ஈலிங்கிலே நின்று கொண்டிருக்கின்றோம்.
நன்றி. இந்த இடத்தானே இருக்கு.
இன்று பெருமிதம் கொள்ளும் வகையிலே இந்த தேர் திருவிழா ஆனது பல்லாயிரக்கணக்கான மக்களின் மத்தியிலே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர்கள் முன் வந்து நின்று நமது கலை கலாச்சாரத்தை சமய ரீதியாகவும் முன்னெடுத்து செல்வது தமிழுக்கு பெருமையாக இருக்கிறது, நமது சமயத்துக்கு பெருமையாக இருக்கின்றது. இப்படியான நிகழ்வுகளின் மூலம்தான் நாங்கள் நிச்சயமாக மத்திய இனங்களுக்கு நாங்கள் எப்படி வாழ்கின்றோம், தமிழனுடைய அந்த இனம் கலை கலாச்சாரம் எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றது என்பதை காட்டக்கூடியதாக இருக்கின்றது. வந்திருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் அந்த நமது இந்த கனகத்துக்கு அம்மனின் ஆசி கிடைக்க வேண்டும் என்று கூறி எனது வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஒரு மெசேஜை எல்லோருக்கும் காட்டியிருக்கின்றோம் என்றால், ஒரு சிறுபான்மையினரால் ஏற்படுத்தப்படுகின்ற குழப்பங்களுக்கு தாண்டி பெரும்பான்மையான மக்கள் இவ்வாறான இதுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாங்கள் எல்லோரும் ஒரு சமூகம், எல்லோரும் ஒன்றாக சேர்ந்தால் தான் இந்த நாட்டில் வாழலாம் என்பதை கடந்த சில தினங்களில் காட்டியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த தருணத்தில் நாங்கள் எல்லா மக்களுக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு நாங்கள் ஒற்றுமையுடன் எல்லோரும் சேர்ந்து பயணிக்க வேண்டும்.
மிக்க நன்றி.
வணக்கம். நீங்க எந்த பகுதியில இருந்து கோயில் வந்திருக்கீங்க ஆலயத்துக்கு?
நாங்கள் ஆயில்ஸ்பெரி பகுதியிலேருந்து.
ஐஸ்பரியில இருந்து இங்க வர கிட்டத்தட்ட எவ்வளவு கிலோமீட்டர்?
45 மினிட்ஸ்.
45 மினிட்ஸ். எத்தனை மணி வந்தீங்க?
நாங்கள் ஒரு 11:30.
எல்லாம் எல்லாம் வடிவா பார்த்து 11:30 வந்தபடியா நல்லா கார் பார்க்கிங் கிடைச்சிருக்குமென்னு நினைக்கிறேன்.
ஓ, கடைசி கடைசி
என்ன?
கார் பார்க்கிங் இல்லைண்ணா, அது பிரச்சனை.
ஆனா கார் பார்க்கிங் தான் இந்த இடத்த பெரிய ஒரு கஷ்டம். எப்படி இருக்குது இந்த ஆலயத்துக்கு நீங்க வரும்போது மனநிலை எப்படி இருக்கிறது?
ம்.
நல்ல நல்லா தான் இருக்குது வாரது. இப்போ இன்றைக்கு என்னோட கொஞ்சம் பிஸியாக இருக்கிற வழியாக கொஞ்சம் சின்ன பிள்ளைகள கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மற்றபடி கோயிலுக்கு வாரது ஒரு மன நிம்மதியாக தான் இருக்குது.
சந்தோஷமா இருக்குது. இவ்வளவு உங்களோட சனம் வந்து இருக்கிறது. பொறுத்த மட்டும் எல்லாரும் இங்க இருக்கிற பெரியோர்களை பொறுத்த மட்டும் இது வந்து எங்கன்ற ஜெனரேஷன் இப்ப முடிய போகுது. இந்த இளம் சமுதாயங்கள் இவைகளை போன்ற சின்ன பிள்ளைகள்கிட்ட இந்த கலாச்சார இதுகளை நாங்கள் இவைன்ற கையில ஒப்படைச்சிட்டு நாங்கள் போகணும் என்று தான் ஒவ்வொரு தரம் இது வளர்க்கப்பட வேண்டிய ஒன்று. நாங்கள் இன்று இருப்போம், நாளை இல்லாமல் போவோம். இந்த இளம் சமுதாயங்கள் இதை பின்தொடர்ந்து இந்த ஈலிங் அம்மன் கோயில்னு சொன்னால் அவங்க அந்த கட்டுப்பாட்டில் நடந்துட்டு காலகாலமாக இது அழியாமைங்கிற கலாச்சாரம் எங்கள்ட பண்பாடு, தமிழ் மீட்சி, இது எல்லாமே தொடர்ச்சியாக இந்த பிள்ளைகளூடாக வளர்த்து கொண்டு வரணும். அதுக்குரிய முயற்சியில் நான் இங்கே கன இதுகளில் இருக்கிறேன்.
ஓகே, அது சொல்லலாம்டா, சொல்லுங்க. சொல்லுங்க.
நான் வந்து வீரத்தமிழர் முன்னணி என்று சொல்லி இந்த கலை கலாச்சாரம் பண்பாட்டு முயற்சி தலைவராக
நல்லா அதுக்குத்தான் நான் வந்து உங்களை சேவை காட்டுறேன், சொல்லுங்க.
7 வருஷமா இருந்து இப்போ தற்போது நிர்வாகத்தை மாற்றி நண்பர்மார் நான் ஸ்ரீலங்கா இருக்கிறேன். அவைகள்ட்ட பொறுப்பை மாற்றி கொடுத்துருக்குது. எங்கன்னா இந்த பொங்கல் விழா பெரிய அளவில் செய்கிறேன்னு கேள்விப்பட்டிருப்பீங்கள். 150 பானை வச்சு பொங்குற
அதாவது வந்து 150 எந்த இடத்த செய்யற நீங்க?
கரவோவில் செய்கிறாங்க, குறைடலில் செய்திருக்கிறோம், அப்படி ரைஸ் லீப்பில் செய்திருக்கிறோம்.
சரி சரி, ஓகே.
பெரிய அளவில்.
நான் மரவத்திகளும் வந்திருக்கு, நான் இதுக்கு வரேன். நீ அடுத்த முறை பார்ப்போம். உங்களோட கருத்துக்கு நன்றி அண்ணா.
நன்றி.
நன்றி. வணக்கம். என்ன களைச்சிட்டீங்களோ?
கணக்குத்தான் வேற என்ன இருக்கு?
எத்தனை மணி வந்தீங்க ஆலயத்துக்கு?
ஆலயத்துக்கு 10:30 மணிக்கு வந்தாங்க.
10:30க்கு வந்த நீங்க இந்த பகுதியிலான இருக்கிறீங்க?
நான் கரவொலி இருக்கிறோம்.
கரவையில இருந்து வந்தீங்க. தொடர்ந்து ஒவ்வொரு வருடம் மாறினீங்களா?
ஒவ்வொரு வருஷம்
ஒவ்வொரு வருஷம் வந்து அம்மாளை ஒருக்கா பார்த்துட்டு போனா ஒரு மன திருப்தி தானே, அப்படித்தானே?
கட்டாயம் கட்டாயம்.
கட்டாயம். இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது நாங்கள் ஊரில் எப்படி எங்களோட மக்களோட சேர்ந்து நிற்போமோ அதே ஒரு மனநிலையத்தான் இந்த இடத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கேன்.
அது உண்மைதான், உண்மைதான். எல்லாரும் ஒன்று கூடி இருக்கிறது ஒரு சந்தோஷம் தானே.
சந்தோஷம். ஓகே ஐயா, உங்களோட கருத்துக்கு.
மாதிரி இருக்கு.
ஊர்ல நிக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் அம்மா இந்த இடத்தை நான் பார்க்கும்போதம்மா யூகே பொறுத்தளவில் வேற பிரச்சனைகள் போய்கொண்டிருந்தாலும் அதையும் தாண்டி இந்த இடத்தை இவ்வளவு மக்கள் காண்றோம்டா இன்றைக்கு அம்மாளின் அருள் என்று தான் நான் நினைப்பேன். அப்படித்தானேம்மா? உண்மையில நிறைய மக்கள் இந்த இடத்தை காண்றதுக்கு. நான் நேற்று வந்து நான் மக்கள் குறைஞ்சிருப்பார்கள் என்று அதை பற்றி உங்களோட கருத்து என்னம்மா சொல்றீங்க நீங்க?
முதல் ஒரு இது இருந்தது, என்ன மாதிரி நடக்குமோ தெரியாதுன்னு. நான் பிறகு இங்க வந்த பிறகு சந்தோஷமா இருக்குது.
அதான் எது நடந்தாலும் அம்மாள் காப்பாற்றுவார் என்ற ஒரு நம்பிக்கை தான் எல்லாருக்கும்.
காப்பாற்று நம்பிக்கை இருக்குது.
அம்மா உங்களோட கருத்துக்கு நன்றி.
Thank you, நன்றி.
புதினமான புதுமையான ஒரு அம்மன். என்னுடைய சித்தப்பா தான் காவடி எடுத்தவர். அப்போ செதில் பிடித்தவர்.
காவடியா? ஓகே.
அப்போ ஆனபடியாக
காவடி உண்மையில நான் எடுக்க வாரத்துக்கு நேரம் கொஞ்சம் போட்டுச்சு. முதல்ல என்ன பிரச்சனை இருந்ததுன்னா இந்த கார் பார்க்கிங் எடுக்கிறது சரியான கஷ்டம். அந்த கார் பார்க்கிங்காக இந்த காவடி சம்பந்தமான வீடியோக்களை என்னால் எடுக்க முடியும்.
எங்களுக்கும் இது ஒரு அனுபவம். இப்போ நாங்கள் எங்களோட காவடிக்கு முள்ளுக்கு தெரியும், அப்பாவுக்கு நோவுமாண்டெல்லாம் அந்த பிள்ளைகள் கேட்டவன். ஆனால் அப்பா சொன்ன எங்களுக்கு கொண்டு பொறுப்பு இது வந்து எங்களோட கலாச்சாரம். இது வழமையாக நாங்கள் ஊரில் இருந்தால் இப்படி தான் செய்யணும். அதை இங்கே நாங்கள் புலம்பெயர்ந்த நாட்டில் இருந்தாலும் நாங்கள் இங்கே வந்து அதை கடைப்பிடிக்கிறோம். பிள்ளைகளுக்கும் இதை வந்து ஒரு இதாக காட்டி அடுத்த இதுக்கு செல்லு கொண்டு போகணுமென்று வழிகாட்டியாக இருக்கு.
20 இயர்ஸாக வாரீங்க. உங்களில் பார்க்கும்போது எப்படி இருக்கு உங்களுக்கு? 20 இயர்ஸாக வாரீங்கள். இந்த வருடமும் மக்கள் கூடிய குறைவா இருந்தாலும் குறைவா இருக்கு. இருந்தாலும் வந்து உங்களுக்கு தெரியும் தானே லண்டன்ல என்ன நடக்கிறன்ற, யூகே பொறுத்தவரை என்ன நடக்கிற, அதையும் மீறி பார்க்கும்போது மக்கள் ஓகே தான்ன்ற மாதிரி தெரியுது எனக்கு. உங்கள் கருத்துக்கு நன்றியா. ஓகே, இங்கே நிறைய பக்தர்களை இந்த இடத்தை காணக்கூடியதா இருக்கிறது. உண்மையில சொல்லப்போனா இன்றைய காலநிலை வந்து 26 பாகையில இருந்தாலும் வெளியில வந்து அவர்கள் சென்று களைத்திருப்பார்கள். அந்த வகையில அம்மா வணக்கம். மேலதிகமா அம்மனை பற்றி என்னம்மா இந்த எனக்கு வலை ஒளியூடாக சொல்ல விரும்புறீங்க?
அம்மனை போய் நாங்க நம்பினார் கெடுவதில்லை தம்பி, நம்போணும். என்ன நம்பினா முழுசா நம்பினா இதண்டான எங்களுக்கு நன்மையா நடக்கும். அதுதான் நான் சொல்றேன்.
வணக்கம் ஐயா. இந்த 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 நாட்டிலான இருக்கிறீங்க?
ஐயா நான் யூடியூப் ஐயா.
நீங்களும் யூடியூபர். என்ன உங்களுடைய யூடியூபர் பேரை சொல்லுங்க, எந்த யூடியூப் கூட பார்க்கலாம்.
லண்டன் மாதம்.
என்னய்யா?
லண்டன் மாதம் யூடியூப் பார்த்தா பார்க்கலாம்.
அதாவது வந்து இந்த ஐயா உண்மையில வயது சென்றாலும் உண்மையில இதையும் அவற்றை வல ஒளி ஊடாக இதை காண்பிக்க வேணும் என்ற ஒரு உத்வேகம் இருக்கல்லோ, அந்த இடத்த உண்மையில உங்களை நான் பாராட்டுறேன். உங்களோட வல ஒளியும் மென்மேலும் வளர்ச்சி அடைஞ்சு என்னென்று சொல்றது, உலகுக்கு எங்களால் எது முடியுமோ அதுகளை எடுத்து காட்ட வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு. நல்லதை காட்ட வேண்டும் என்பதுதான்.
நன்மை செய்யணும்.
அதான் நல்லதை காட்ட
பார்த்து மற்ற ரசிக்கணும். சோமா
தொடர்ந்து உங்களோட சேவையும் தொடரட்டும் ஐயா.
ஆமாம், thanks.
இன்று லண்டன் ஈலிங் கனகதுர்க்கை அம்பாளின் தேர்த்திருவிழா பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கே ஒன்று கூடி தரிசனம் செய்கிறார்கள். பல புலம்பெயர் தேசங்களிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். பார்க்கும்போது உண்மையிலே ஒரு யாழ்ப்பாணம் எங்கிற ஊரில் பார்த்த மாதிரி, நல்லூர் நயினாதீவு பார்த்த மாதிரி நிறைய மக்கள் இங்கே கலந்து கொண்டிருக்காங்க. எங்கள் ஆலயம் தமிழர்களின் தமிழ் ஆலயம், ஈழத்தமிழர் ஆலயம். ஈழ மக்கள் தான் இங்கே 90% மக்கள் எங்கள் ஈழத்தமிழர்கள். பார்க்கும்போது எங்கள் ஊரில் பார்த்த மாதிரி தான் இருக்குது.
இன்னும் ஒரு கேள்வி கேட்கணும். இந்த ஆலயத்தின் வரும் ஒரு ஒரு தொகுதி நிதி வந்து நம்ம தாயக பகுதிக்குள்ள வலுவிழந்த மக்களுக்கான சேவையை இந்த ஆலயம் ஊடாக செய்கிறார்கள் என்பதை
அது நல்ல ஒரு கேள்வி. எங்கள் ஆலயத்தில் வருடந்தோறும் வருமானத்தில் ஒரு 1/3 பகுதி வன்னியில் உள்ள மலைய மக்கள், கிழக்கு மாகாணம் வடக்கு மாகாணம் மக்களுக்கு, ஏழைகள், அநாத பிள்ளைகளுக்கு தின வருடம் வருடம் மாதம் மாதம் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள்.
நான் ஏன் இந்த இடத்த சொல்றேன்னா, இப்படி இப்படி ஆலயங்கள், இப்படி இப்படி ஒரு பொது கட்டமைப்புகள் அடுத்து எமது தாய பகுதிக்கான சேவைகளையும் செய்யும் போதுதான் அந்த பக்தர்களுக்கும் சரி அம்மனுக்கும் சரி எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அந்த ஆலயத்தை வரும்போது எங்கள்கிட்ட ஒரு ஒரு சிறிய தொகையும் அது உறவுகளுக்கு அங்கே பகிர்ந்தளிக்கும் போது அது எங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது.
ஒரு பங்களிப்பு இருக்கு, வாழ்க்கை இது உண்மை.
அந்த வகையில இந்த ஆலய நிர்வாகத்துக்கும் இந்த ஆலய குருமார்களும் இந்த கட்டமைப்புக்கும் எனது சேனல் ஊடாக அவர்களையும் பாராட்ட வேண்டிய கடமை எனக்கு இருக்கு.
நன்றி, நன்றி.
நன்றி. நான் உங்களோட கருத்துக்கு நன்றி.
ஓகே, நன்றி நன்றி, வணக்கம்.
விடிய 8 மணியிலிருந்து. ஆனா நேற்று வந்து மோருக்கெல்லாம் வெட்டினது.
விடிய 8 மணியில இருந்து இந்த தாகசாந்தி பக்தர்களுக்கான சேவையை செய்து கொண்டிருக்கிறீர்கள். கொஞ்சம் தமிழையும் சேர்த்து வளர்த்து கொண்டு வர வேண்டும் என்றதை இந்த இடத்தை கட்டுக்கோ. உங்க கருத்துக்கு நன்றியா.
Thank you, thank you.
okay Okay, வணக்கம் துசி.
ஓ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நீ இந்த உறவு முறை இருந்தாலும் நீ ஒவ்வொரு வருடமும் நான் இந்த இடத்த நீங்கள் புரதட்டா போடும்போது பார்த்து கொண்டு வாரேன்.
ஓ
அந்த வகையில இந்த வருடமும் புரதட்டா போட்டு அந்த நேர்த்தி கடனை நிறைவு செய்திருக்கிறீங்க. இது கிட்டத்தட்ட எவ்வளவு தூரம் இது சுற்றி வர?
சுத்தி வரான்னா என்ன 500 2 கிலோ 1.5 கிலோமீட்டர் 2
1.5 கிலோமீட்டர் இந்த இடத்தை சுற்றி வர
அப்படி.
9 மணியில இருந்து இதுக்கான சேவைகளை செய்து கொண்டு நீங்க குடும்பமா செய்கிறீங்களா இல்ல தனிப்பட்ட ரீதியில இதுகள் செய்து கொண்டு?
குடும்பமா.
ஹலோ, எப்படி இருக்கிற? எங்க அம்மா?
எனக்கு தெரியாது.
அம்மா இன்னும் வரலையா?
வந்துட்டா.
மச்சாளின்ற மகளவை இந்த இடத்த காண. எத்தனை மணி வந்த நீங்க? எத்தனை மணி வந்த நீங்க?
9 மணிக்கு.
9 மணி வந்த நீங்க. இதுல வணக்கம். இந்த இடத்தை வந்து ஒரு திருப்பணி நன்கொடைக்காக ஒரு மண்டபம் அமைச்சு அந்த இடத்துல அவர்கள் என்னத்துக்கான விளம்பரங்களை படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் என்னத்துக்கான இந்த நன்கொடை பணிகளுக்கான விளம்பரம் என்பதை அவர்களிடம் கேட்டோம். வணக்கம் ஐயா.
வணக்கம். நாங்கள் கொவன்ரி ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்திலிருந்து இங்கே தாய் தெய்வம் எங்கட அம்மாட்ட வந்திருக்கிறோம். எங்களோட பிள்ளையார் கோயில் தொடங்கி 14 வருஷத்துக்கு மேலே ஆகிறது. இப்பொழுது இனி மகா கும்பாபிஷேகம் ஜனவரி கிட்ட நடக்க இருக்கிறது. சகல சன்னிதானங்களும் கருங்கல்லால் அமைக்கப்பட்டு அமைக்கும் வேலைகள் மாமல்லபுரத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அம்மாளின் அடியார்கள் எங்களுக்கு திருப்பணிக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற பேரோடு இங்கே நாங்கள் வந்திருக்கிறோம்.
வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட எத்தனை வருடங்கள் ஆலயம் அங்கே அமைக்கப்பட்டிருக்கு?
அமைக்கப்பட்டு கிட்டத்தட்ட 14 வருஷங்கள்
14 வருஷங்கள் பூர்த்தியாகிவிட்டது.
பூர்த்தி ஆகிவிட்டது. இப்ப அந்த 12 வருஷத்துக்கு பிறகு அந்த கும்பாபிஷேகம் செய்கிறதுக்காகத்தான் இப்பொழுது நாங்கள் நீடித்து இருக்கக்கூடிய அளவுக்கு அந்த கருங்கல்லாலேயே சன்னிதானங்களை அமைக்கிற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். இது வருங்கால சந்ததிக்கு இது ஒரு முன்னேற்பாடான வேலையாக சைவத்தையும் தமிழையும் வளர்க்கிறதுக்கு இது மிகவும்
அடுத்தது வந்து இந்த ஆலயம் வந்து நிர்வாகம் சம்பந்த
நிர்வாகம் பொதுவாக அந்த காணியையும் நாங்கள் ஆலய நிர்வாகம் கொள்வனம் செய்திருக்கிறது வேண்டி இருக்கிறோம்.
விலை வேண்டியிருக்கிறீங்க.
அதை மோக்கச்சி நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
பணி சேவைகளும் மேலும் வளர்ச்சி அடைஞ்சு நல்ல நிலைக்கு வரும் என்று இந்த இடத்துல நானும் பாராட்டி உங்கள் சேவைக்கையும் பாராட்டி வாழ்த்துகிறேன் ஐயா.
அடுத்தது பெரிய பிரித்தானியாவில் பெரிய பிள்ளையாராக அவர் வீற்றிருக்கிறார்.
வேண்டும் என்று என்னென்றால் காலங்கள் கடந்து கடந்து போகத்தான் ஒரு ஆலயத்தின் வரலாறுகள் மேலோங்கி கொண்டு போகும்.
ஓ
அந்த வகையில நீங்கள் சொன்னீங்கள், ஒரு ஆற்றங்கரை பகுதியில் அந்த பிள்ளையார் அமைஞ்சிருக்கிறார்.
பக்கத்துல. ஆமா,
அந்த பிள்ளையாரின் வளர்ச்சி மேலும் வளர்ச்சி அடையும் ஐயா. ஏனென்றால் அந்த இடத்தை நான் கேட்கும்போது எனக்கு விளங்குது. அதை நாங்கள் மேலே வளர்த்து கொண்டு போற பணி நிர்வாகத்திடம் இருக்கு. அந்த நிர்வாகம் எது நடந்தாலும் தெரியும்னா, நிர்வாகம் என்றால் கருத்து முரண்பாடுகள் இருக்கும்.
முரண்பாடுகள் வரும்.
அதைகளை எல்லாரும் தனிப்பட தவிர்த்து கொண்டு இந்த ஆலயம் மேலும் ஒரு வளர்ச்சியை காணும் என்ற நம்பிக்கையுடன் உங்களோட கருத்துக்கு நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.
நன்றியா. நிதி உதவியை நீங்கள் செய்ய விரும்பி பிள்ளையாரின் அருளை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று சொன்ன இந்த இவர்களுடன் தொடர்பு கொண்டு இந்த ஆலயத்தின் பங்களிப்பையும் இந்த இடத்துல நீங்கள் செய்யலாம் என்பதையும் எனது சேனல் ஊடாக இதனை தெரிவித்துக் கொள்கின்றேன். தம்பி வணக்கம். தம்பி தம்பி எப்படி இருக்கிற?
எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கு.
கன்னட உறவுகளுக்கு நிறைய வந்திருக்கு. அவங்களோட ஊர் சார்ந்த உறவு கண்டு சந்திச்சிருந்தீங்களா?
ஓ, எல்லாரும் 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 சந்திச்சாச்சு. எல்லாம் தூரத்துல இருந்து வந்துருங்க.
ஓகே.
எல்லாரும் சந்திச்சு எல்லாரும் வலிக்கிட்டு விட்டுறோம்.
இனி என்ன வீட்டை போற இதெல்லாம் இருந்து
என்ன ஒரு ஃப்ரெண்ட் வரணும், வரையும் பார்த்து விட்டு வீட்டை வலிக்கிறோம்.
பார்த்துதான் இந்த இடங்கள்லாம் நீ சந்திக்க முடியும்.
எப்படி நல்ல சனம் உண்டாக்கி நல்ல சனம்.
ஃப்ரெண்ட் மூலம் நல்ல சனம். மற்ற என்னன்னு சொன்னா இந்த யூகேல அடுத்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் அதையும் பொருட்படுத்தாம இந்த இடத்துல சனம் வந்திருக்கு.
அதுதான் முக்கியம், அதுதான் முக்கியம்.
உண்மையில அது அம்மா இந்த அருவன் தான் சொல்லுவோம். என்ன
அருள் தானே, ஒரு பிரச்சனை இல்லை, நல்ல சந்தோஷமா முடியும்.
சந்தோஷமா முடியும்.
இது உண்மையில இன்றைக்கு அதோட நல்ல வெயில், அம்மா அருள், நல்ல வெயில், பரவாயில்லை. ஓகே, வேற எப்படி நல்ல தனியாக வந்தீங்க?
ஓகே.
தனியாக வந்தீங்க?
இல்ல குடும்பமா வந்தனா அவை அங்கால போனா தெரிந்தானே.
ஆ ரைட், ஓகே.
நான் இந்த இதால தனிப்பட தெரிஞ்சு கொண்டிருக்கிறேன்.
அது சரி, அது சரி. ஓகே, thanks, நன்றியா.
இங்கால மச்சாள் இருக்கிறாள். மச்சாள் மச்சாள் எப்படி இருக்கிறா?
என்ன அம்மா இருக்கிறோம் இருக்கிறோம்.
இதென்ற மச்சாள் மச்சால ஒவ்வொரு முறையும் வெம்பிளி வந்தா வீட்டை போய் வாரேன்.
அம்மா இல்ல.
அம்மா உங்கால போகட்டா, அவன் ஒரு பக்கம் போக நான் ஒரு பக்கம் வந்திருக்கேன்.
ஓகே, எப்ப அம்மா போய்?
அம்மா செவ்வாய்க்கிழமை பயணம், செவ்வாய்க்கிழமை பயணம். ஓகே அக்கா எப்படி சோமங்களுங்கள்?
இது என்னுடைய ஃப்ரெண்டு.
இது உங்களோட ஃப்ரெண்ட்.
பக்கத்து வீடு.
இவா பக்கத்து வீடா? அக்கா எப்படி இருக்கு? ஒவ்வொரு வருஷம் பாருங்களா கோயிலு? ஓகே.
இந்த வருஷம் என்ன மாக்கள் கூட
ஆக்கள் கூட என்ன? ஓ, நானும் பார்க்க ஆக்கள் கூட மாதிரி தான் இருக்கு.
கூடம்மா. இந்த முறை காவடி எல்லாம் பாட்சம் எல்லாம் கூடத்தான்.
ஆனா என்னன்னு சொன்னா ஒரு ஜனங்களுக்கும் ஒரு இது இருந்தது, வர முடியும். ஏன்னா அடுத்த பிரச்சனை பயத்துல இருந்ததால ஜனங்கள் வருமோன்ற கேள்விக்கு இருந்தா அதை மீறி ஜனங்கள் இந்த இடத்த வந்து
பயத்துல இருந்தவங்க. நான் நினைச்சேன், நான் நீங்களும் வருவீங்களோ தெரியான்னு நினைச்சேன் நான்.
இல்ல, நாங்களும் ஒரு டவுட்ல இருந்த நாங்கள் ஒரு ஒரு ரெண்டும் கட்ட நிலையில இருந்த வருவோமோ வர வேண்டாமோ. ஏன்னு சொன்னா நான் என்று சொன்னா ஓரளவு சமாளிக்கலாம். அம்மாவையும் கூட்டிக் கொண்டு வரைக்கும் அதுக்குள்ளால சில அசம்பாவிதம் நடந்தா அதுக்குள்ளால இருந்து மூளை வெளியே வேணும்.
ஓடலாமா? அது சரியா,
அந்த வகையில யோசித்தாம இருந்தாலும் அம்மா எனக்கு மறு வந்திருக்கிற இந்த இடத்த கண்டு கதைக்கையில சந்தோஷம் மச்சால்.
அதானா?
இந்த இடத்துல வந்து பக்தர்கள் வந்து அதிகூடிய வெயில் காரணமாக இந்த இடத்திலே வந்து அவர்கள் இளைப்பாறிக் கொண்டிருப்பதையும் இந்த இடத்திலே காணக்கூடியதாக இருக்கிறது.
நல்ல குளிர்மையான இடம் இந்த இடம். இந்த இடத்துல வந்து அதிகமான பக்தர்கள் வந்து இந்த குளிர்மையான இடத்தை நாடி வந்து இந்த இடத்துல உட்கார்ந்து இருப்பதையும் காணக்கூடிய இருக்கிறது. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க அதிகமான பக்த காரணமாக குளிர்ந்த பிரதேசத்துல வந்து இருக்கிறீங்களா? எத்தனை மணிக்கு இந்த ஆலயத்துக்கு வந்தீங்க?
நாங்க வேற 9 மணிக்கு வந்துட்டோம் இந்த ஆலயத்துக்கு.
9 மணி வந்துட்டீங்க. எப்படி இந்த இடத்துல இருக்கிறீங்களா இல்ல வேற இடத்துல இருந்து வந்திருக்கிறீங்களா?
நாங்க கரவல இருந்து வந்திருக்கோம்.
கரவையில இருந்து வந்திருக்கிறீங்க. கரவையில இருந்து கிட்ட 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 தானே, தூரம் இல்ல தானே.
கிட்டத்தட்ட இல்லை. ஆமாம் ஆமாம்.
அப்ப எப்படி இருக்குது இப்படி மக்களை இந்த இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு
பெரும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது.
சந்தோஷமா இருக்குது? ஒவ்வொரு வருடமும் வந்து போறோம் நீங்க.
ஒவ்வொரு இடம் வந்து போறோம்.
உண்மையில இந்த இடத்தை நாளை நிற்கும் போது நல்ல ஒரு குளிர்மையை தருது இந்த இடம். உண்மையை சொல்லுவார்கள், அந்த மரத்தை நாங்கள் பேணி பாதுகாக்க வேண்டும் என்றால் இப்படியான இடங்கள் வரைக்கும் அந்த மரத்தின் அருமை எங்களுக்கு தெரியுது.
அது தெரியுது. உண்மை, சரியான உண்மை.
உண்மையான என்ன, ஒரு வெயிலுக்கு கட்டிடத்துக்கு நின்று விட்டு இப்படியான மரத்துக்குள்ள வரைக்கால் அந்த மரத்தின் அருமை எங்களுக்கு தெரியுது.
ஆமாம், தெரியுது.
இதை மற்ற உறவுகளும் இதை புரிந்து மரம் நாட்டி மரம் எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த இடத்தை எங்களுக்கு உணர்த்தது. உங்களோட கருத்துக்கு நன்றி அண்ணா.
நன்றி.
அண்ணா, என்ன விலை ஒரு வாழை?
15 பவுன்.
15 பவுனா? நாட்டில எல்லாம் சும்மா எடுக்கிற வாழையிட்ட விலையை பார்த்தீங்களா? இனி எங்களோட இடத்துல வச்சு இதை உருவாகி வந்த அப்புறம் தான் அடுத்த விஷயம் இல்லைன்றீங்களா?
ஓ ஆமா.
வந்த அப்புறம் அடுத்த கட்டம்.
குளிருக்குள்ள வருமோ தெரியல.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
இருக்கிறோம்.
தங்கச்சி யாரை சந்திருக்கேன். எத்தனை மணி வந்தா தங்கச்சி?
11 மணிக்கு
11 மணிக்கு. என்னது பஸ்ல வந்து என்ன மாதிரி எங்க பிள்ளைகளை தானே
பஸ்ல வந்தோம். பிள்ளைகள் எல்லாம் கயந்தனியோட
கயந்து நாயில மச்சால சந்திச்சு போட்டு தான் வந்தேன்.
ஆயில நிக்கணும்.
அம்மா என்னம்மா இருக்கு சாப்பாடு? நல்லா கிடக்கும். இப்போ நான் சாப்பிட்றல. அக்கா எப்படி இருக்கு ஆலய சாப்பாடு?
இத்துடன் எனது வலையொலி பதிவுகளை நிறைவு செய்து கொண்டு, எனது வலையொலி பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பெல் பட்டனை அமர்த்தி பகிர்ந்து இதற்கான ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.